அண்ணா என்னென்ன இருக்கு?
Salem thattu vadai set இருக்கு, danger thattu vadai set இருக்கு.
சரி, டேஞ்சரா? டேஞ்சர்னா
டேஞ்சர்னா ரொம்ப காரசாரமாக இருக்கும். இந்த மன தைரியம் உள்ள ஆள் மட்டும் தான் சாப்பிட முடியும்.
காரம் கொடுங்களேன், நான் சாப்பிடாத காரமா கொடுங்க, சாப்பிடுவோம்.
சரி போடலாமா?
போடுங்க, சாப்பிடுவோம்.
danger போடுறது ரைட்டு, வாங்க
போடுங்க danger, அதை பார்த்துருவோம். அந்த danger என்னன்னு பார்த்துருவோம்.
பார்க்கலாம். முடிவு பண்ணிட்டீங்க, சரி பார்ப்போம்.
பார்த்துருவோம், விடுங்க. என்ன டேஞ்சருங்கிறீங்க, எதுவுமே வரலையே.
வரும் பாருங்க, இந்த மாதிரி வரும். என்ன அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? போட துவைக்கணும்.
பார்ப்போம் பார்ப்போம்.
இப்போ வரும் பாருங்க danger. மன தைரியம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு இல்லாத மனதைரியமா வைங்க.
அப்படிங்கிறீங்க. சரி ஃபர்ஸ்ட் ஒன்று சாப்பிடுவேன்.
சரி சரி, வைங்க வைங்க.
அப்படியே ஒரே வாயில கல்பு அடிக்கணும்.
6 இட்லி ஒரே வாயிலங்கிற மாதிரி
ஒரே வாயிலங்கிற மாதிரி கல்பு அடிக்கணும்.
கொடுங்க.
அப்படி சாப்பிடுங்க, அப்படி வாயில போடுங்க.
ஓ,
என்னாச்சு என்னாச்சு? தண்ணி குடிக்காங்க, தண்ணி குடிக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கணும். தண்ணி குடிச்சா என்ன காரம் ஏறும். என்னாச்சு?
ஓ ஏங்க, நானே எவ்வளோ காரம் சாப்பிடுவேன், என்ன
நீ தான் காரம் சாப்பிடுவீங்க, வேற ஏதாவது சாப்பிடுவீங்க. danger நான் தான் சொன்னேன்.
தெரியாம சொல்லிட்டாங்க.
என்னாச்சு? அதான் பனியார் எடுத்து, பனியார் எடுத்து. இந்தா பிஸ்கட் சாப்பிடல, இந்தா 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 இந்தா. உங்க கையில gulkandi இருக்கு, இந்தா சாப்பிடுங்க. இந்தா எப்படி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. அதான் அப்ப சொன்னேன் danger danger சொன்னேன், என்ன கேட்டீங்களா?
வாங்க வாங்க, நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க. வா,
எப்படிங்க
நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா காரமா இருக்கு. வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க ஒரு டைம்.
உறவுகளே, உங்களோட எதிரியை வந்து அடிக்க வேணாம்.
வாங்க, நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணுங்க.
நம்ம கடைக்கு கூட்டி வந்துடுங்க. உங்களுக்கு எதிரி இருந்தால் நம்ம கடைக்கு கூட்டி வந்துருங்க. நம்ம கடை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Thanjavur, நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கு. வந்து பாருங்க.